அனைவருக்கும் வணக்கம். அதிரச மாவு வந்து ரெடி பண்ணியிருந்தேங்க. சுட்டது போக மீதி மாவு இருந்துச்சு. அது சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வடச்சட்டியில் எண்ணெய் சூடு பண்ணி அந்த எண்ணெயில் எடுத்து எடுத்து ஒவ்வொரு உருண்டையாக போட்டுகிட்டே இருக்கிறேன் பாருங்கள். ஒரு 10 உருண்டை 15 உருண்டை பிடிச்சி எண்ணெயில் போட்டுட்டோம்னா எண்ணெய் நல்லா சூடாயிரணும். மீடியமாக ஸ்டவ் வைக்கணுங்க. அப்போ தான் உள்ளாரையும் வேகும், வெளியில் வந்து தீயாமல் இருக்கும். அப்படி இருந்து ஒரு அடசல் வந்து தீஞ்சிருச்சுங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டாக இருந்தது. இந்த அதிரச மாவுக்கு வந்து சுக்கு ஏலக்காய் ரெண்டும் கண்டி போட்டிருக்கேன் நான். அதனால் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. நல்ல இனிப்பு நல்லா இருந்தது. பாருங்கள், இதுதான் ஒரு அடசல் வந்து கொஞ்சம் எல்லாம் தீஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஃபுல்லாக எரிச்சிட்டேன், அதனால் தீஞ்சு போச்சுங்க கொஞ்சம். மீதியெல்லாம் பாருங்கள் அருமையாக சுட்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பக்கத்துலேயே வடச்சட்டியில் மாங்காய் தொக்கு கொஞ்சம் போட்டேங்க. ஒரு மாங்காய் ஒன்று இருந்துச்சு, மாங்காய் தொக்கு ஒன்று போட்டேன். தயிர் சாப்பாட்டுக்கு தொட்டுட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கொஞ்சம் காரசாரமாக போட்டுட்டேங்க. பசங்களாம் சாப்பிட்டு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பாருங்க, அந்த உருண்டை வெந்துட்டு இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கு பேர் சீடை. சின்ன பசங்க யார் வேணால் போக வர நாலு எடுத்து சாப்பிட்டா நல்லா இருக்கும். என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு லைக் ஒன்று போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாருங்கள், அதிரச மாவுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி போட முடியுங்க. Thank you.